புதுச்சேரி பல்கலைக்கழகத்தின் காரைக்கால் கிளையில் பேராசிரியர் மீது மாணவி ஒருவர் அளித்த பாலியல் புகார் மற்றும் புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் தொடர்ச்சியாக மாணவிகள் கூறும் பாலியல் குற்றச்சாட்டுக்கு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும், மேலும் பல்வேறு பாலியல் குற்றச்சாட்டுகளில் ஈடுபடும் பேராசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் துணைவேந்தர் அலுவலகம் முன்பு மாணவர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நள்ளிரவு வரை இப்போராட்டம் நீடித்திருந்த நிலையில் மாணவர்களுடன் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தைக்கு ஒத்துழைப்பு தராததால் மாணவர்களுக்கும் போலீசாருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு தடியடி நடைபெற்றது. தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களை போலீசார் தலைமுடியை பிடித்து தரதரவென்று இழுத்துச் செல்லும் காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. இதனால் பெரும் பதற்றம் ஏற்பட்டது. மேலும் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை போலீசார் கைது செய்துள்ளனர்.